மதத்தால் பயன் என்ன? மதமே மக்களுடைய நாகரீக வாழ்க்கையை வெளிப்படுத்தும் கருவி. மதமே மக்களை சிறந்த வாழ்க்கையில் வாழச் செய்வது. மதமே மக்களுக்கு ஒழுக்கத்தை கற்பிப்பது. மதமே மக்கள் சமூகத்தை ஒழுங்குபடுத்தி ஒரு கட்டுத்திட்டத்தில் அடங்கி நடக்கும்படி செய்கின்றது. மதம் இன்றேல் மக்கள் வாழ்க்கை மிருக வாழ்க்கையாகிவிடும். ஒருவரும் கட்டுக்குள் அடங்க மாட்டார்கள். நன்மை தீமைகளுக்கு பயப்பட மாட்டார்கள். மனிதனை மனிதன் அடித்து சாப்பிடும்படியான அலங்கோல நிலை தாண்டவமாடும். அதனால் மனித சமூகத்தின் வளர்ச்சியை, கட்டுப்பாட்டை, ஒழுக்கத்தை, முன்னேற்றத்தை கருதுபவர்கள் மதத்தை பரவச் செய்ய வேண்டியது அவசியமாகும் என்று உண்மையில் மதத்தை கொண்டு பாமர மக்களை அடிமைப்படுத்தி வயிறு பிழைக்க எண்ணும் போலி புரோகித கூட்டத்தார் கூறுகின்றனர். இக்கூற்று எவ்வளவு தூரம் உண்மையானது என்பதை சிறிது ஆராய்வோம். மனித சமூகத்தில் குற்றங்கள் நிகழ்வதற்கு காரணங்கள் என்ன என்பதை ஆராய்ந்தால் மதம் மனித சமூகத்தை காப்பாற்றி வருகின்றது என்பதன் உண்மை நன்கு வெளியாகும். திருட்டு என்பது எல்லா நாட்டிலும் எல்லா சமூகத்தாலும் இப்பொழுது குற்றமாக கருதப்படுகின்றது. ஆனால் திருட்டுக்கு காரணம் என்ன என்று கண்டு அக்காரணத்தை அழித்தால் திருட்டு நிகழாமல் இருக்க முடியுமல்லவா? மற்றவரைப் போல் தானும் வாழ வேண்டும் என்பதே பொதுவான மனித உணர்ச்சியாகும். மற்றவன் அனுபவிக்கும் சுகத்தைப் போல் தானும் சுகம் அனுபவிக்க வேண்டும் என்றே ஒவ்வொரு மனிதனும் நினைக்கின்றான். தன்னை காட்டிலும் கீழ்நிலையில் இருந்து துன்புறுபவர்களைக் கண்டு தனது நிலையும் இன்பமும் உயர்ந்தவை என மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று நீதி நூல்களும் மத கொள்கைகளும் கூறுகின்றனவாயினும் அதை அனுசரிப்பார் அறிவுடையார் கூட்டத்தில் ஒருவரும் இருக்க முடியாது என்பது திண்ணம். ஏனெனில் இதை நம்பி எந்த அறிவுடையாரும் போதும் என்ற திருப்தியுடன் சுகமாயிருப்பதையோ தமது முயற்சியை இன்னும் விரிவுபடுத்தாமல் இருப்பதையோ நாம் பார்த்ததில்லை. ஆனால் அக்கொள்கை சிந்தனா சக்தியற்ற பாமர மக்களை முன்னேற விடாமல் அடக்கி வைத்து அவர்களுடைய உழைப்பின் பயனை அறிவுடைய கூட்டம் நோகாமல் அடைவதற்கு மாத்திரம் ஓரளவு, ஏன் முழுவதும் உபயோகமாகிறது என்று சொல்லிவிடலாம். அறிவு படைத்த கூட்டமே சுக வாழ்க்கை மோகத்தால் எந்த விதமான பொய் பித்தலாட்டங்களை செய்தாவது பொருள் சேர்த்து வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற போது, அம்மாதிரியே அறிவுடைய மக்களின் பெரும்பாலோர் வியாபாரம், கைத்தொழில், உத்தியோகம், அரசியல், பொது ஊழியம் ஆகிய எல்லா காரியங்களிலும் சுயநலத்தை முதன்மையாக வைத்து அவைகளை நடத்தி பொருள் சம்பாதித்து வரும்போது சாதாரண நிலையில் உள்ள சோற்றுக்கும் வழியில்லாத தரித்திரர்கள் என்ன செய்ய முடியும்? தங்கள் வயிற்று பசியை தணித்துக் கொள்வதற்கு வேறு வழியில்லாத போது திருட வேண்டும், அதாவது பிறர் பொருளை அவர்கள் அறியாமல் கவர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு தோன்றுவது இயல்புதானே. இந்த இடத்தில் அவர்களுக்கு வயிற்று உணவுக்கு வழியில்லாத வகையில் மதம் எவ்வாறு அவர்கள் குற்றத்தை தடுத்துவிட முடியும் என்று சிந்தியுங்கள். இதுபோலவே பொய், கொலை, சூது முதலான கெட்ட காரியங்கள் என்று கருதப்படுபவைகளால் பலவும் நடைபெறுவதற்கு காரணம் மேற்போக்காக பார்ப்போர் வேறு பல காரணங்களை கூறினும் வறுமையே, அதாவது உணவுக்கு சுக வாழ்வுக்கு வழியில்லாமையே முதற்காரணம் என்பதை யாரும் மறுத்துவிடல் கூடாது. இன்று குற்றங்கள் செய்த அக்குற்றங்கள் உண்மை என மெய்ப்பிக்கப்பட்டு சிறை தண்டனை பெறுவோரின் எண்ணிக்கையை எடுத்துக்கொண்டால் அவர்களில் ஆயிரத்துக்கு தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது பேர் வறிய நிலையில் வாழும் மூன்றாம் தர வகுப்பைச் சேர்ந்தவர்களே என்பதை அறியலாம். இப்படிப்பட்ட மூன்றாம் தர வகுப்பினருக்கு மதம் எந்த வகையில் உதவி செய்வதாக கூற முடியும்? மக்கள் சமூகத்தில் உயர்தர வகுப்பினராக கருதப்படுகின்ற பணக்கார வகுப்பினர் செய்யும் குற்றங்கள் சட்டத்தில் அகப்படாதவை. சட்டத்திற்கு கட்டுப்பட்டு குற்றங்களை அவர்கள் மறைமுகமாகவோ வெளிப்படையாகவோ செய்தாலும் அவற்றிலும் தப்பித்துக் கொள்வதற்கு பல வசதிகள் இருக்கின்றன. மனிதனுடைய உடலையும் உயிரையும் வைத்துவிட்டு இரத்தத்தை மாத்திரம் உறிஞ்சுவது போல ஏழை மக்களின் உழைப்பையும் அதன் பயனையும் கொண்டு அவர்களை நடமாடும் பிணங்களாக திரியச் செய்யும் பணக்காரர்களின் செயல் சட்ட சம்பந்தமானதாகவும் மத சம்பந்தமானதாகவும் கருதும்படி செய்யப்பட்டிருக்கிறது. வேலைக்கு தகுந்த கூலி என்ற கருத்து கொண்ட கர்ம பலன் என்ற சொல்லை முன்பிறப்பில் அனுபவிப்பது என்ற பொருளில் மதவாதிகள் அமைத்து கொண்டதால் வந்த ஆபத்து இது. இதனாலேயே பணக்கார வகுப்பினர் நோகாமல் உலக இன்பங்களையெல்லாம் ஆண்டு அனுபவிக்கும் வாய்ப்பை பெற்றிருக்கின்றனர். இனி நடுத்தர வகுப்பினரோ முதல் தர வகுப்பினரின் ஆதிக்கத்துக்கு அடங்கி நின்று தங்களின் காரியங்களை சாதித்துக் கொள்பவர்களாக இருக்கிறார்கள். தாங்கள் முதல் தர வகுப்பினராக, அதாவது முதலாளிகளாக ஆக வேண்டும் என்ற ஆசையினால் அவர்கள் மூன்றாம் தர வகுப்பினரை அடக்கி வைப்பதற்கும் காட்டிக் கொடுப்பதற்கும் அவர்களுடைய உழைப்பை கொள்ளையடிப்பதற்கும் முதல் தர வகுப்பாரின் கையாட்களாக இருக்கின்றனர். இவர்கள் தங்கள் நிலையிலிருந்து சுலபத்தில் மாறாதவர்களாக இருப்பதற்கு காரணம் மதமும் மத கோட்பாடுகளும் என்பதில் ஐயமில்லை. பெரும்பாலும் நடுத்தர வகுப்பினராலேயே மதங்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன என்று கூறலாம். இந்த நடுத்தர வகுப்பினரே எந்த நாட்டிலும் மூன்றாந்தர வகுப்பினரின் எழுச்சிக்கு தடைக்கல்லாக இருக்கிறார்கள் என்பதையும் யாரும் மறுக்க முடியாது. ஆகவே முதல் தர வகுப்பினரும் இரண்டாம் தர வகுப்பினரும் தங்கள் சுயநலத்திற்காக போற்றி பாதுகாத்து வரும் மதங்களால் மூன்றாம் தர வகுப்பினர் துன்புறுத்தப்படுகின்றார்கள் என்பது பகுத்தறிவாளர்களின் கொள்கையாகும். இது ஆராய்ந்து பார்ப்போருக்கு உண்மை என்று தோன்றாமலும் போகாது.
இந்த நிலைமையில் வறிய நிலையில் வாழும் சமூகத்தில் எப்படி குற்றங்கள் நிகழாமல் எதிர்பார்க்க முடியும்? மதம் ஒன்றுதான் மனித சமூகத்தை முன்னேற்றக்கூடியது என்று சொல்லக்கூடியது குருட்டுத்தனமாகும். அது எப்படி உண்மையாக இருக்க முடியும்? எந்த மதம் மனித சமூகத்தின் வறுமையை போக்க உதவி செய்கிறது? பெரும்பாலான சமூகத்தின் உழைப்பை ஒரு சிறிய கூட்டத்தின் கையில் ஒப்படைப்பதற்காக மாத்திரம் மதம் உதவி செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். கிறிஸ்தவர்கள் மதத்தின் பெயரால் செலவழிக்கும் பொருளில் ஓரளவு மக்களுடைய கல்விக்கும் வைத்திய உதவிக்கும் செலவழித்து வருவதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இந்துக்கள் என்று சொல்கின்றவர்கள் தங்கள் மதத்தின் பெயரால் செலவிடுவதில் ஒரு காசு கூட ஏழைகளுக்கு பயன்படுவதில்லை, நாட்டின் நன்மைக்கும் உபயோகப்படுவதில்லை என்பது உண்மையாகும். ஆனால் மக்களின் பசி துன்பத்தை போக்க உதவி செய்யாத வரை உலகில் எந்த மதம் இருந்துதான் என்ன பயன் என்று கேட்கிறோம். இப்படிப்பட்ட உலக நன்மைக்கு எள்ளளவும் உதவி செய்யாத மதங்களை கட்டிக்கொண்டு அழுவதில் ஏன் மக்கள் இன்னும் தங்கள் கவனத்தை செலுத்திக் கொண்டிருக்க வேண்டும்? இதுவரையிலும் மதங்களை கட்டிக்கொண்டு அழுதது போதும். இனியாவது அவைகளை தகர்த்தெறிய முன்வருவது நல்லதல்லவா? கஞ்சி கஞ்சி என்று பரிதவிக்கும் பரிதாபத்துக்குரிய மக்கள் துயரை களைந்து அவர்களின் சந்தோஷ ஆரவாரத்தைக் கண்டு உள்ளம் களிக்க மானங்கொண்டு ஒன்று கூடி உழைப்பது அறிவார் கடமையல்லவா? மக்கள் கஞ்சி கஞ்சி என்று கதறி மடியும் போது கோயில் கட்டுவதும், கல்லின் தலையில் அரும்பண்டங்களை கொட்டி வீணாக்குவதும், உற்சவம் நடத்துவதும், மத பிரதிநிதிகளை பல்லக்கில் வைத்து பிணங்களை சுமப்பது போல் சுமந்து திரிவதும் அறிவுடைய கூட்டம் செய்யக்கூடிய காரியங்களா? குடியரசு தலையங்கம் பதினைந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது.